தட்டாம்பயிர் புளிக்குழம்பு வச்சு ரொம்ப நல்லாச்சு. அதனால் எனக்கு வச்சுக்குவோன்னு சொல்லி வச்சிட்டு இருக்கேன். அந்த இதை வந்து உங்களுக்கு வீடியோவை போட்டுடலாம் அப்படின்னு ஒரு இரநூறு கிராம் தட்டாம்பயிரை வந்து வடைச்சட்டில் போட்டு வறுத்துட்ருக்கேன். நல்லா அடுப்பை வந்து குறைச்சி வச்சு கை விடாமல் கொஞ்சம் வறுத்துக்கிட்டே இருங்க, நல்லாயிருக்கும். இது வந்து குருணச்சோறு. எங்கள் வீட்டிலாம் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது குருணச்சோறு, பச்சரிசி சோறுலாம் பொங்கி எங்கள் அம்மா இதெல்லாம் வச்சு கொடுப்பாங்க. சாப்பிட சூப்பராக இருக்கும். நல்லா மாற்றி மாற்றி கிண்டி விட்டு அடுப்பையும் சிம்மில் வச்சு இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கிட்டேன். இப்போ வந்து முந்தியெல்லாம் நான் எங்கள் பாட்டிலாம் என்ன செய்வாங்க, விறகடுப்பில் அதை நல்லா போட்டு வேக வச்சு வைப்பாங்க. இப்போ நம்ம குக்கர் ஈஸியாக போட்டு குக்கரில் போட்டு வேக வைக்க போகிறோம். அதை பாருங்க, இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இது கொஞ்சம் லேசாக சூடு ஆறட்டும். ஆறின பிறகு நான் குக்கரில் போ நம்ம வறுத்து வச்சது நல்லா ஆறிடுச்சு. இப்போ குக்கரில் மாற்றிக்கிறேன். குக்கரில் மாற்றி அது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்ற போகிறேன். போதும், இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி மூணு விசில் விட போகிறேன். மூணு விசில் வந்துருச்சு. எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். நல்லா வந்துருச்சு. இப்போ வந்து குழம்புல போட்டால் சரியாக இருக்கும். இப்போ இந்த குழம்பு வந்து எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். நான் வந்து இப்போ அரிசி கழுவுன தண்ணியில் தான் புளியை ஊற வச்சுருக்கேன். முந்தியெல்லாம் எங்கள் பாட்டி எங்கள் அம்மாலாம் அப்படின்னு செய்வாங்க, நல்லாயிருக்கும். சத்து எல்லா சத்துக்களும் வீணாகாமல் இருக்கும்ன்ட்டு முதல் தண்ணியை மட்டும், முதல் அரிசி கழுவுறோம்ல அந்த தண்ணியை மட்டும் கீழே ஊற்றிட்டு அதுக்கடுத்து வர்ற ரெண்டு ரெண்டு தண்ணியை வந்து புளியை ஊற வச்சு இப்போ ஊற்ற போகிறேன். இப்போ இப்போ அரிசி கழுவுன தண்ணி வந்து ஒரு கிளாஸ் இருந்துச்சு, அதையும் ஊற்றிட்டேன். இப்போ அதுக்கு அடுத்து வந்து தக்காளி வந்து ரெண்டு தக்காளி வந்து அரைச்சி வச்சுருந்தேன், அதையும் ஊற்றிக்கிறேன். எல்லாம் கொதிக்கட்டும். நான் மூணு ஸ்பூன் மசாலா பொடியை வந்து தண்ணியில் போட்டு கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிடுறேன். அதை ஊற்றி கிண்டிட்டு கத்திரிக்காவும் கத்திரிக்காய் போடலாம், இல்லாட்ட சீனி அவரைக்காய் இருந்தால் போடலாம். இன்றைக்கி என்கிட்ட கத்திரிக்காய் இருந்துச்சு, கத்திரிக்காய் போட்டிருக்கேன். ரெண்டு சின்ன வெங்காயத்தை வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயத்தை வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன்.
கொதிக்கட்டும். அதுக்கடுத்து பயிரை வேக வச்ச பயிரை வந்து ஊற்றிக்கலாம். இப்போ வேக வச்ச பயிரை வந்து இந்த குழம்புல சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வந்துக்கிட்டு இருக்கு. நான் இப்போ கல் உப்பு தான் போடுறேன், போட்டுக்கிறேன். இந்த ஸ்டேஜில் வந்து புளிப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விடுங்க. ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ தக்காளி அரைச்சதுனால அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் தேங்காய் சில் போட்டிருக்கேன். ஒரு நாலு சின்ன வெங்காயத்தை வந்து பச்சை சின்ன வெங்காயத்தை வந்து உரிச்சு போட்டிருக்கேன். இதை வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த அளவுக்கு நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ அதை சேர்த்துக்கிறேன் இந்த குழம்புல வந்து. இப்போ கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி இந்த மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்ச உடனே தாளித்து கொட்டிடலாம். கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டுட்டு இந்த பக்கம் தாளிக்க போகிறேன் நான். குழம்பு நல்லா கட்டியாக வந்துடுச்சு. தாளித்து கொட்டிட்டு இறக்கிடலாம். கொஞ்சம் நேரம் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காயட்டும். கடுகு கொஞ்சம் போட்டுட்டு சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டு தாளிக்க போகிறேன். கடுகு வெடிக்கட்டும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ குழம்புல வந்து தூக்கி போட்ட போகிறேன். அவ்வளோதான், சூப்பரான தட்டாம்பயிர் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு.